இருக்க முடியாது, சில காரியங்களை செய்யாம இருக்க முடியாது, சில காரியங்களை பார்க்காம இருக்க முடியாது. அப்போ அது போய் நம்மளை பாதிக்குது. அதை எப்படி நம்ம தவிர தடுத்து நிறுத்துறது? கேட்காம இருக்க முடியாது, பார்க்காம இருக்க முடியாது, செய்யாம இருக்க முடியாது. ஆனா அது உங்களை இந்த அளவுக்கு பாதிக்காம இருக்கும்படி நீங்க தடுத்து நிறுத்தலாம், தடுத்து நிறுத்தலாம். கவனமா இருந்தீங்கன்னா, ரொம்ப விழிப்புணர்வோட இருந்தீங்கன்னா, நீங்களே உங்க இருதயத்தை தொடர்ந்து அப்படியே காவல் காத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு நீங்க அப்பப்போ செக் பண்ணிக்கணும். யோசனை எப்படி போகுது, கரெக்டாக தான் போதா, கரெக்டான திசையில தான் போதா, அல்லது அந்த ஒரு சம்பவத்தை எடுத்துட்டு அப்படியே நான் அதையே புரட்டி புரட்டி யோசிச்சுனே இருக்கிறேன் நான் யோசித்து பார்க்கணும். பாருங்க, நம்முடைய யோசனையை பற்றி நாம யோசித்து பார்க்கணும், காவல் காக்கணும். வீட்டுக்கு வெளில போறீங்கன்னா வீடை பூட்டிட்டு போறீங்க, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு மூணு தடவை கூட செக் பண்ணிட்டு போறீங்களா, அந்த மாதிரி இருதயத்தை எல்லாத்தை விட இருதயத்தை காக்க வேண்டிய இந்த வசனம் பார்த்தீங்கன்னா இங்க என்ன சொல்லுது? எல்லா காவலோடும், இருபத்தி மூணாம் வசனம், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். சில அந்த எபிரே மொழியில போய் பார்த்தீங்கன்னா, இங்க தமிழ்ல எல்லா காவலோடும் அப்படின்னு வருது இல்ல, எபிரே மொழியில எப்படி வருதான்? எல்லா காவலை விட உன் இருதயத்தை காத்துக்கொள். எல்லா காவலை விட, அதாவது மற்ற காரியங்களை நீ காக்கிறதை விட, உன் வீட்டை நீ காக்கிறதை விட, உன் வேலையை நீ காக்கிறதை விட, உன் குடும்பத்தை நீ காக்கிறதை விட, உன் எல்லாத்தையும் வேற எதை காக்கிறோமோ அதை விட உன் இருதயத்தை காத்துக்கொள். அதுல இருந்தா எல்லாமே வெளிவரும். இல்லைன்னா வீட்டை காத்து, வேலையை காத்து, குடும்பத்தை காத்து, இருதயத்தை காத்துக்கலன்னா கடைசியில் எல்லாமே பாதிக்கப்படும். பாரு, இருதயத்தை காத்துக்கொண்டா மற்றதெல்லாம் அதிலிருந்து வரும். அப்போ விழிப்புணர்வோடு இருக்கணும். அதான் சொல்ல வர பாருங்க. நம்முடைய எண்ணங்கள் ஒரு நாள்ல முக்கால்வாசி நேரம் எதை பற்றி யோசித்துக்கிட்டு இருக்கோம், எதை பற்றி கற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறோம், எதையே தியானிக்கிறோம், எவ்விதமா எந்த திசையில நம்ம எண்ணங்கள் போகுது, எதை பற்றி அதை நாம அதை நம்ம பதில் சொல்ல முடியணும் பாருங்க. இன்னைக்கு நான் முக்கால்வாசி நேரம் இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு பதில் சொல்ல முடியணும். அந்த அளவுக்கு விழிப்புணர்வா இருக்கணும். இருதயத்தை காத்துக்கொள். யோசனை தவறான திசையில போனா அதை தடுத்து நிறுத்தணும். இந்த தவறான யோசனையை வெளியேற்றணும். எப்படி வெளியேற்றுறது உங்களுக்கு தெரியும், இந்த சபையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். வாயை பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த எண்ணத்தை நான் அகற்றுகிறேன்னு சொல்லுங்க. இருக்கிற அந்த தவறான எண்ணத்தை வாயினால் அகற்றுங்கள். அது மட்டும் இல்ல, திரும்ப சொல்றேன், அதுக்கு தான் வசனத்துக்கு போகணும். வசனம் உள்ள போயிட்டே இருக்கணும். அப்போ இந்த தவறான எண்ணத்தை இந்த சரியான எண்ணம், இந்த சரியான சத்தியங்கள்.